Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை இதற்கான மேல்முறையீடை ஆன்லைன் மூலமாக எப்படி பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஏற்கனவே 1,14,00,000 பேர் பயன்பெற்று வர்றாங்க. இந்த திட்டத்தின் விடுபட்டு இருந்த பயனாளிகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் மூலம் விண்ணப்பிச்சிருந்தாங்க. 28 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களா 17 லட்சம் விண்ணப்பங்களை மட்டும்தான் தேர்வு செய்திருந்தாங்க. 12 லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்துச்சு. நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கும் மேல்முறையீடின் மூலம் மகளிர் உரிமை திட்டத்தில் இணையலாம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருந்தாங்க. அதற்கான மேல்முறையீடை இப்போ ஆன்லைன் போர்டலில் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேல்முறையீடுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படித்தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜில் மேலே உள்ள அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்படித்தான் ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மேலே இருக்கல ஃபஸ்ட்டு முகப்பு அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கீழே இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ன ப்ராசஸ்க்காண்டி தொடங்குனாங்க அப்படின்ற ஃபுல் இன்ட்ரடக்ஷன் இதில் கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக வாட்சி பார்த்துக்கிறங்க. இதில் உள்ள ரெண்டாவது ஆப்ஷன் திட்டம் பற்றி அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணையிறதுக்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லாக வாட்சி பாருங்கள். குடும்ப வருமானம் 2.5 லட்சத்திற்கு உள்ளே இருக்கணும். குடும்ப வருமானம் 2.5 லட்சத்துக்கு மேலே இருந்து வருமான வரி செலுத்துகிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இல்லை. அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடாது. ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி ஒன்றிய, பேரூராட்சி ஒன்றிய தலைவர்கள், உறுப்பினர்கள் அப்படி பதவிகள் எதுவும் இருக்கக்கூடாது. சொந்த பயன்பாட்டிற்கான 4 சக்கர வாகனங்கள் வச்சிருக்கக்கூடாது. அரசு ஓய்வூதியங்கள் பெற ஆட்களுக்கு கிடையாது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிறங்க. இப்போ இந்த பேஜில் குறை தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்த மட்டும்தான் இதில் அப்ளை பண்ண முடியும். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்து அவங்களுக்கு இந்த அக்டோபர் 12ஆம் தேதி அமௌண்ட் கிரெடிட் ஆகலை அப்படின்றவங்க மட்டும்தான் இதில் அப்ளை பண்ண முடியும். விண்ணப்பதாரர் பெயர்ன்னு இருக்குல்ல, அதில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் யார் விண்ணப்பிச்சிருந்தீங்களோ அவங்களுடைய பெயர் அதில் என்ட்ரு பண்ணுங்கள். குடும்ப தலைவரின் பெயர்ன்னு இருக்கும், அது ஆப்ஷனல் தான், அதை என்ட்ரு பண்ண அவசியம் இல்லை. அது கீழே கைபேசி எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதில் இப்போ கரண்ட்டில் இருக்கிற கைபேசி எண்ணை கொடுங்க. கீழே உங்களுடைய குடும்ப அட்டை எண் அப்படின்ட்டு இருக்கும். உங்களுடைய குடும்ப அட்டை எண், உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் ஃபோட்டோவுக்கு கீழே இருக்கும். அதில் வந்து பிஹெச் பிபிஹெச் அப்படின்னு சொல்லிட்டு குறியீடோடு இருக்கும். அந்த குறியீடு இல்லாமல் கீழே உள்ள நம்பரை மட்டும் எடுத்து அதில் என்ட்ரு பண்ணுங்கள். கெட் ஓடிபின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். ஓடிபி என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா கீழே குறை தீர்வு வகைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதில் இன்னும் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே உள்ள ஆப்ஷனில் உரிமை தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமை தொகை வரப்பெறவில்லை. நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சு இந்த மெசேஜ் எதுவுமே வராமல், எஸ்எம்எஸும் கிரெடிட் ஆகாமல், ஒரு ரூபா அமௌண்ட்டும் கிரெடிட் ஆகாமல், எதுவுமே வராமல் இருந்துச்சு அப்படின்னா மேலே உள்ள இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ரெண்டாவது ஆப்ஷனில் குறுஞ்செய்தி வரப்பெற்றது, ஆனால் உரிமை தொகை வரப்பெறவில்லை. உங்களுக்கு உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் மட்டும் வந்திருக்கும். ஆனால் ஒரு ரூபா கிரெடிட் ஆன மெசேஜோ அல்லது அமௌண்ட்டோ வரலை அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். மூணாவது ஆப்ஷனில் பிற காரணங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆச்சு, ஆனால் 1000 ரூபா அமௌண்ட்டு கிரெடிட் ஆகலை அப்படின்றவங்களும், இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது காரணங்களுக்காக இது அமௌண்ட்டு கிரெடிட் ஆகலை அப்படின்றவங்க இந்த பிற காரணங்கள் அப்படின்றத கிளிக் பண்ணணும். அதுக்கு கீழே குறிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கான என்ன காரணத்துக்காண்டி அமௌண்ட்டு கிரெடிட் ஆகலை அப்படின்றத நீங்கள் வந்து 500 எழுத்துக்களுக்கு உள்ள அதில் டைப் பண்ணணும். நீங்கள் அதில் உங்களுக்கு காரணம் தெரிஞ்சிச்சுன்னா காரணத்தை குறித்து அதில் டைப் பண்ணுங்கள். என்னுடைய விண்ணப்பம் பெறப்பட்டது, எனக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகலை அப்படின்ற உங்களுக்கு என்ன காரணத்தை கொடுக்கணுமோ அதில் அதை அந்த குறிப்பில் அதை என்ட்ரி பண்ணுங்கள். கீழே ஆவணம் ஏதும் இருந்தால் அப்படின்னு சொல்லி பதிவேற்ற சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஆப்ஷனல் தான். கட்டாயம் ஏதாவது பதிவேற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் ஒன்று இருக்குது. இந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி அதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எழுதி ஸ்கேன் பண்ணி 1 MBக்குள்ளே JPG ஃபைல்லையோ இல்லை PDF ஃபைல்லையோ அந்த ஃபார்மேட்டில் சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி அதுக்குள்ளே அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கு கீழே சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மேல்முறையீடு பண்ணதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கம்பல்சரி நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு பின்னாடி உங்களுடைய மேல்முறையீடுக்கான ஸ்டேட்டஸ் எந்த லெவலில் இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த ரெஃபரன்ஸ் நம்பரு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை உறுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களான சந்தேகமாக இருக்கும் பட்சத்தில் எல்லாருமே மேல்முறையீடு பண்ணிருங்க. இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக ரேஷன் கார்டு எடுத்தவங்களோ இல்லை புதுசாக விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களோ யாரும் இதில் அப்ளை பண்ண முடியாது. உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.